கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்தா வந்திருக்கிற?
விருத்தாச்சலம்மா.
மனைவி பேர் என்ன? மகள் பேர் என்ன?
எங்க பொண்ணு ஹேமலதா.
ஏமலதா. கணவருடைய பேர் என்ன ஐயா?
ராஜேஷ்.
ராஜேஷ். ரெண்டு பேரும் கும்பிட்டு வாங்க போ.
போய் சாமி கும்பிட்டு
நேரா போய் அந்த காளியை கும்பிட்டு வாங்க பார்க்கலாம். நேரா போங்க.
ஸ்பீடாக போங்க பார்க்கலாம்.
ஆசைக்கு நாலு வார்த்தை பேச முடியலடி. அளவுக்கு திருமணம் பண்ணி சந்தோஷமா ஊரறிய உலகறிய பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அவமானப்பட்டு நிக்கிறாடி அம்மா.
ஆமாவா?
பெத்த மகளோட பேச பிடிக்கல, சேர பிடிக்கலன்னு சொல்லிட்டா. கழுத்து இருக்கிற தாலியை கழட்டி கொடுக்காத குறை ஒண்ணுதான் குடும்பத்துல நடக்குது.
ஆமாமா.
இன்னைக்கு பவளை பார்த்தா பிடிக்கல, தொட்டு பார்க்கல, துயரத்துல நிக்கிறா.
ஆமாவா?
உன் மகளை கூட்டிட்டு போ, பொழைக்கல, நான் வாழ மாட்டேங்கிற பேச்சு நடக்குது.
ஆமாமா.
அவன் அவனாவே கிடையாது ஐயா, அவனோட புத்தி அவன்கிட்ட கிடையாது. சண்டையும் சல்லும் சிங்கார பேரு சிரிச்ச முகமும் கிடையாது. எந்த நேரம் பார்த்தாலும் நாய் மூஞ்ச காட்டுற மாதிரி நரி ஊழையிடுற மாதிரி சண்டை சல்லு பண்ணுறாண்டி. இவன் கதைக்கு வரமாட்டான், கதைக்கு வரமாட்டான், நல்ல வழிக்கு வரமாட்டான். இவன் நான் நீங்க சேர்த்துக்கிட்டாலும் பிரச்சனை, வச்சிருந்தாலும் பிரச்சனை. இவன் தேவையில்லாத ஒரு இடத்துல நீ போய் மாட்டிக்கிட்ட. யார் யாயா பேசவே மாட்டேங்கிறா?
ஏமா சொல்லுமா,
ஆமாம்மா.
சத்தமாக பேசுங்கம்மா கொஞ்சம்.
அழாத அழாத சொல்லுமா.
பேசுனா காணி கொடுத்துடலாம்.
மாமா இல்லைம்மா.
அம்மா பேசினா வாக்கு வராது.
ஆமாம்மா.
கொஞ்ச நேரம் சத்தமாக பேசுங்கம்மா.
ஆமாம்மா, நீங்க சொல்றது அத்தனையும் உண்மைம்மா.
அப்புறம் இது இப்ப சொல்லி என்ன பண்றது? சொல்ல ஆமா இல்லைன்னு சொல்ல.
வார்த்தை வரலம்மா.
வாக்கு வரும்போது சொல்லணும், டக்குன்னு ஆமா போ சொல்லணும். நடந்துதான் வந்துட்டு இருக்கோம்.
என்ன ஊர் உன்னுடைய மருமக?
கொம்பாடி குப்பம்.
கொம்பாடி குப்பம். என்னடி செத்து போலான்னு முடிவு எடுத்திருக்கிற?
புரியலம்மா. செத்து போகலாம்.
செத்து போகலான்னு முடிவு எடுத்திருக்கீங்களா? என்னத்துக்கு எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க.
சூசைட் பண்ணி முடிவு பண்ணுவா நீங்க?
முடிவு பண்ணுனேன். ஆனா என் குழந்தை இருக்குமா, விட்டுட்டு போக மாட்டேன்.
எப்படி சாகலாம்னு முடிவு எடுத்தாங்க?
எப்படி சாகலாம்னு என்ன சொல்லுங்க.
ஐயா சத்தமா தான் பேசணும், நீங்க சத்தமா பேச மாட்டேங்கிறீங்க, உங்க வாக்கு வீணாகுது ஐயா.
சொல்லுங்கம்மா.
சத்தமா சத்தமா பேசு.
விஷம் ஏதாவது கிடைச்சா குடிச்சிடலாம்னு நினைச்சேன்.
குழந்தை எங்க?
வெளியில
தூக்கிட்டு வா போ.
குழந்தைகிட்ட
நீங்க சொன்ன அத்தனையும் உண்மைம்மா.
போய் குழந்தைய தூக்கிட்டு வர சொல்ல, நான் பார்க்கணும் குழந்தைய. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஆண் குழந்தை. ஆண் குழந்தைம்மா.
சத்தமா சொல்லுங்க.
என்னைக்கு தாய் வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்தாங்களோ அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்க்கல. குழந்தைய கூட தூக்கலையா?
எங்க கூட தான்மா அந்த மாப்பிள்ளை இருக்காரு.
கொடுங்க, பக்கத்துல வாங்க, இப்படி வாங்க.
குழந்தை பேர் என்னன்னு கேளு.
பிரணவ்.
என்ன பேருமா?
பிரணவ்.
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 என்ன? ஐயா
இப்படி குழந்தை அளவுக்கு இப்படி இந்த பச்சை குழந்தை விட்டுட்டா சாவணுன்னு என்ன வந்துச்சு?
அதான் மனசை மாத்திக்கிட்டோம்.
இந்த பச்சை குழந்தைய விட்டுட்டா மருந்து குடிக்கணும் என்ன வந்துச்சு உனக்கு?
குழந்தைக்காக தான் மனசை மாத்திக்கிட்டேன்.
ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
ரொம்ப முடியல,
முடியலன்னா
ரொம்ப அசிங்கப்படுறான்.
அசிங்கப்படுத்துறாங்கம்மா.
இந்த குழந்தையவே சந்தேகம் பிடிக்கிறாங்களான்னு கேளுடப்பா.
சந்தேகம் பிடிக்கிறாங்கம்மா?
அது இல்லைம்மா.
வார்த்தையால சொல்றாங்களான்னு கேளு.
அது இல்லைம்மா.
வார்த்தையால சொல்றாங்களா?
இல்லம்மா.
அது மாதிரி இல்லைம்மா.
படம் படிக்கல சத்தமா பேசுறியா?
ஆ.
சத்தமா சொல்றியா?
வீட்டோட மாப்பிள்ளையா இருக்குதானான்னு கேளுடா.
ஆமாம்மா.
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 வேலைக்கு போறாம இருக்குதானான்னு கேளுடப்பா.
வேலை பார்க்குறாம்மா.
சம்பாரிச்சு 10 ரூபா கையில பொண்டாட்டி கையில இது வரைக்கும் கொடுத்துருக்குறானான்னு கேளுடப்பா.
இல்லைம்மா.
என்னன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். உன் கூடயே இருந்துட்டா போதுமா, உனக்குட்டே இருந்துட்டா போதுமா, என் பெத்தவளை போய் பார்க்க வேணாமா, அத்தவளை போய் பார்க்க வேணாமா, உனக்கே நான் இருக்கணுமா, நான் உன் வீட்டு அடிமையா, உன் வேலைக்காரனா, நீ என்ன என்ன சந்தோஷமா
ஆமாம்மா. ஆமாம்மா.
ஆமாம்மா.
ஆமாம் ஆமாம்மா.
வச்சுக்கிற, எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ற, எத்தனாயிரம் கேள்வி கேட்கறாங்களான்னு கேளுடா முதல்ல.
ஆமாம்மா. ஆமாம்மா.
கேட்கறாங்கம்மா?
ஆமாம்மா.
ஆமாம்மா, எல்லா கேள்வியும் கேட்குறாங்க.
ஆமாம்மா. உண்மை.
மனசுல ஒரு நியாயமும் வெளியே ஒரு நியாயமும் நடக்குது.
ஆமாம்மா.
பேச்சுக்கு சிங்காரம் இல்ல, பெருமைக்கு ஆசை இல்ல. அவ்வளோ கெட்ட பேரும் கேவலமா சுமந்து நிக்கிறானப்பா.
ஆமாம்மா.
வாழ்க்கைய தடுமாறியாச்சு, வனத்துல போட்டு நின்னாச்சு.
ஆமாம்மா.
புத்திய அழிக்கிறான், பொழப்ப கெடுக்கிறான்.
ஆமாம்மா.
எவ்வளவோ காசு போனோம், பெத்த மகனாட்டம் கொடுத்து பார்த்தா அந்த காசு வாங்கும் போது மட்டும்தான் சிரிச்ச முகம். அப்புறம் நீ என்ன எனக்கு செஞ்ச, உங்க வீட்டுக்கு நான் அடிமையான கேள்விதான் ராவும் பகலும்.
ஆமாம்மா.
ஒரு ராவுல இரவுல பொண்டாட்டி கூட சந்தோஷமா இல்ல.
ஆமாம்மா.
ஒரு பொம்பளைக்கு எவ்வளவு பணம் கொடுத்தோம் பத்தாதோ பத்தாதுங்கிற மாதிரி ஆம்பளை பணம் கொடுத்தா பத்தல பத்தல பத்தலன்னு கேட்கறான்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
கொடுக்குற வரைக்கும் வாங்கிக்கிட்டான், திங்கிற வரைக்கும் தின்னுட்டான், எல்லாம் பண்ற வரைக்கும் பண்ணிட்டான்.
ஆமாம்மா.
இப்ப எனக்கு பிடிக்கல, நீங்க செய்யறது எனக்கு வாழ விருப்பம் இல்ல, நான் தனியா போயிடுறேன், உங்க வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா இல்ல, என்னால வாழ முடியல, நான் வெளியே நவுந்துக்கிறேன், என்னை விட்டுருங்கன்னு கேள்வி கேட்கறான்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா. உண்மைம்மா. உண்மை.
இது வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணான்னு கேள்வி.
உண்மை. உண்மை.
இது எவ்வளோமா செலவு பண்ணிருப்பீங்க அந்த மாப்பிள்ளைக்கு?
தெரியாதும்மா.
ஒரு மதிப்பு
நீங்க சொல்ற அத்தனையும் சத்தியம்.
எவ்வளவு மதிப்பு, ஒரு மதிப்பு
ஒரு 4 லட்சம் 5 லட்சம் இருக்குமா. கல்யாணம்
2 வருஷம் 2.5 வருஷம் ஆகுதும்மா கல்யாணம்.
என்ன நகை வாங்கி கொண்டு போய் வச்சிருக்கிறான்னு கேளு.
என்ன நகை வாங்கி வச்சிருக்காப்ல?
இல்லைம்மா, எதுவுமே வாங்கி கொடுக்கலம்மா.
எனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்ததில்ல.
தாலி மட்டும்தாம்மா வாங்கி கொடுத்தான்.
நீ என்ன அவனுக்கு போட்ட, அதெல்லாம் எங்க, அதை கேட்கறானே.
நான் 5 பவுன் போட்டோம்மா. என்கிட்ட தாம்மா இருக்கு. கேட்குறாம்மா.
எனக்கு போட்ட சைன் எங்க, எனக்கு போட்ட மோதிரம் எங்க, எனக்கு போட்ட நகை எங்கன்னு கேட்கறானே.
எல்லாமே கேட்குறாம்மா. எல்லாமே கேட்குறாம்மா.
எல்லாமே கேட்குறாங்க.
நீங்க சொல்ற அத்தனையும் சத்தியம்மா.
அதை நீ என்ன பண்ண போற?
கொடுத்தா திருப்பி வராது.
நீங்க தாம்மா சொல்லணும்.
கண்ண முடியாது, கிணத்துல விழுந்த ஒரு நேரங்காலம் சரியில்லை, அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேரு, ஒரு மருந்து மாயம் பண்ணிட்டா அதனால அந்த பொண்ணோட போயிடுச்சு, அந்த வாழ்க்கை அழிஞ்சிருச்சு. சரி முன்னியும் ஒரு வாழ்க்கை கட்டுச்சு, பின்னியும் ஒரு வாழ்க்கையோட போய் வாழ்க்கைன்னு சொல்லியிருந்தா ரெண்டாம் தரமா கொடுத்தா கூட இப்படி பண்ணா சொன்னான்னு கூட ஒத்துக்கலாம். இது எதுவுமே இல்லை. இவனுக்கு எப்படி வீட்டோட மாப்பிள்ளைய கொண்டாந்து வச்சு இத்தனை பண்ணி ஏண்டி இவ்வளவு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க நீ ரெண்டு பேரும்?
அதுதாம்மா தெரியல கடவுள் தான்.
தெரியலம்மா.
இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியலம்மா.
வீடு வேணும்னு கேக்குறான், சொத்து வேணும்னு கேக்குறான்.
வேணாண்ணா.
அந்த ஆம்பளைனால 10 ரூபா சம்பாதிக்க முடியல. பொட்டைங்க சம்பளத்தை கேட்டுக்கிட்டு பொட்டை பிள்ளைங்க கூட சம்பளத்தை வாங்கிட்டு இவன் ஆட்டை கட்டுறான். இது உண்மையா பையன் கேட்டுக்கிறான்.
ஆமா ஆமா.
அது மட்டும் தெரியலம்மா. அது எங்களுக்கு தெரியலம்மா அந்த வார்த்தை.
சரி, இவன் வாரம் சரி வர மாட்டான், விலைக்கு விட்டுறலாமா சேர்த்து பிழைக்கிற?
ஆமாம்.
ரெண்டே பதில் தான், ஒன்னதான் கேட்கிறேன்.
வேண்டாம்மா.
முடிவு பண்ணிட்டியா?
முடிவு பண்ணிட்டேன்.
அவன் புகைப்படம் தான் எடுத்துட்டு வா பாக்குறேன்.
ஃபோட்டோ ஃபோனில் இருக்குதாம்மா?
ஃபோனெல்லாம் அந்த காரில் வச்சுட்டோம்மா.
போய் எடுத்துட்டு வர சொல்லு.
அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேம்மா.
ஃபோன் இருக்கு.
ஒரு சாம்பல் அவங்களோட ஜெராக்ஸ் பேப்பரில் வச்சு, அந்த மாப்பிள்ளையோட ஜெராக்ஸ் பேப்பரில் எங்கள் வீட்டு சாமி மாடலில் இருந்ததும்மா. சாம்பல் ஜெராக்ஸ் பேப்பரில் வச்சு எங்கள் வீட்டு சாமி.
போட்டா வரட்டு, நான் பார்த்துக்கிட்டு சொல்றேன்.
ஃபோட்டோ வரட்டும்.
சரிம்மா.
கொஞ்ச நேரம் நின்றுக்கோ.